துள்ளுவதோ இளமை படம் மூலம் சினிமாவில் நடிக்க துவங்கியவர் dhanush. அதன் பின் காதல் கொண்டேன், புதுப்பேட்டை என வித்தியாசமான படங்களில் நடித்தார். ஒரு பக்கம் திருடா திருடி, சுல்லான் போன்ற மசாலா படங்களிலும் நடித்தார். ஒரு கட்டத்தில் ஹாலிவுட், பாலிவுட் என முன்னேறினார். ஒரு பக்கம் மசாலா கமர்ஷியல் படங்களிலும் ஒரு பக்கம் நடிப்புக்கு தீனி போடும் கதைகளிலும் நடித்து வரும் நடிகராக dhanush மாறிவிட்டார். maari போன்ற படங்களில் நடிக்கும் dhanush தான் ஆடுகளம், asuran, karnan போன்ற படங்களிலும் நடித்து வருகிறார். சிறந்த நடிகருக்கான விருதுகளையும் dhanush பெற்றிருக்கிறார். dhanush நடிப்பில் உருவாகியுள்ள captian miller படம் பொங்கலுக்கு வெளியாகி ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. ஹாலிவுட் பட ரேஞ்சில் இந்த படத்தின் சண்டை காட்சிகள் அமைந்துள்ளதாக பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். dhanush நடிப்பதோடு மட்டுமில்லாமல் உண்டர் பிலிம்ஸ் என்கிற பெயரில் பட நிறுவனத்தை துவங்கி பல திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். ethirneechal மூன்று, வேலையில்லா பட்டதாரி, காக்கி சட்டை, kaka muttai, maari, nanum rowdy than, visaranai, powerpandi, Kaala, Vada Chennai, maari two ஆகிய படங்களை தயாரித்திருக்கிறார். ஆனால் ஐந்து வருடங்களாக அவர் எந்த படங்களையும் தயாரிக்கவில்லை. ஏனெனில் காலா படத்தில் பெரிய நஷ்டத்தை சந்தித்தார். அதற்காக மூன்று படங்கள் சம்பளம் இல்லாமல் அவர் நடித்துக் கொடுக்க வேண்டியிருந்தது. அதே நேரம் dhanush தயாரிப்பில் அவருக்கு அதிக லாபத்தை கொடுத்த ஐந்து படங்கள் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருப்பது விசாரணை. ஒரு கோடியில் உருவான இந்த திரைப்படம் பதினோரு கோடியை வசூல் செய்தது. நான்காவது ஒரு கோடியில் உருவான kaka muttai திரைப்படம் பனிரெண்டு கோடியில் வசூல் செய்தது. மூன்றாவதாக nanum rowdy than படம் பதினான்கு கோடியில் உருவாகி முப்பத்தி ஒரு கோடியை வசூல் செய்தது. இரண்டாவதாக சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவான ethirneechal திரைப்படம் ஐந்து கோடியில் உருவாகி இருபத்தி ரெண்டு கோடி வசூலை பெற்றது. இந்த வரிசையில் முதலிடத்தில் இருப்பது வேலையில்லா பட்டதாரி படம் தான். இருபத்தைந்து கோடியில் உருவான இந்த படம் ரூபாய் தொண்ணூறு கோடி வரை வசூல் செய்ததாக சொல்லப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.